முதல்ல வந்து நம்முடைய அமைச்சர் கே என் நேரு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையில தொடர்ந்து முறைகேடுகள் வந்து கொண்டே இருக்கிறது நம்ம பார்த்த இதற்கு முன்பு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை அவர்கள் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எட்நூத்தி கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பத சுட்டிக்காட்டி நம்முடைய பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அந்த கடிதத்துல குறிப்பிட்ட நூத்தி ஐம்பது நபர்கள் பின் பாயிண்ட் பண்ணி கொடுத்திருந்தாங்க வாட்ஸ்அப் சாட்டு எப்படி பணம் மாறியிருக்கு குறிப்பா நேரு அவர்களுடைய அமைச்சர் இருக்கக்கூடிய துறையில இன்ஜினியர் அபிஷியல் அவர்களுக்கு அந்த பரீட்சைக்கு இருபத்தி அஞ்சு இருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி ஏற்கனவே பத்திரிகையாளர் நான் பேசியிருக்கும் போக விரும்பலீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும் அது சம்பந்தமாக இதுவரை ஒரு வழக்கு கூட காவல்துறை பதிவு செய்யவில்லை இது முதல் இரண்டாவது மறுபடியும் நம்முடைய அமலாக்கத்துறை தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க டிசம்பர் மூன்றாம் தேதி கடிதம் எழுதியிருக்கிறாங்க அதில் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் அந்த கடிதம் இரண்டாவது முறை இது வந்து திரு நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை நகராட்சி நிர்வாகத்துறையில் குடிநீர் வளங்கள் அந்த துறையில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க இது குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறையில் அங்கே பொறுப்பு இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் அரசனுடைய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய காண்ட்ராக்டர்ஸ் எப்படி பிரைபு லஞ்ச பணமாக ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்ட் வேல்யூவை நேரு அவர்களுக்கும் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு டோசியரா நம்முடைய பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறாங்க இதில் நீங்க நல்லா உத்த இந்த டோசியரை பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டில் மத்திய அரசு பணத்துல கட்டப்படக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டு சானிடேஷன் சர்வீஸ் சுகாதாரத்துறை சம்பந்தப்பட்டது நபார்டு வங்கியினுடைய பணத்தை வாங்கி நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வாட்டர் ஒர்க் அதாவது ஆறு ஏரி வேலைகள் சிவிக் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மத்திய அரசு பணமும் கூட மாநில அரசுக்கு வந்து அது நேரு அவர்களுடைய துறையின் மூலமாக இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை இதுல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழலை கண்டுபிடித்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் டோசியராக பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறாங்க கொடுத்து கிட்டத்தட்ட இன்னைக்கு டிசம்பர் மூணுன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் ஆகுது அதுல குறிப்பாக இடி அவர்கள் மறுபடியும் வாட்ஸ்அப் சாட் எப்படி பணத்தை வாங்கியிருக்கிறாங்க ஹவாலா டிரான்சாக்ஷன் துபாய்க்கு துபாய்க்கு வந்து ஹவாலா மூலமாக ஓவர்சீஸுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய ப்ரூஃப் அது எல்லாம் கூட கொடுத்திருக்கிறாங்க இதுல ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா இது அதிர்ச்சி தான் ஆனா ஆச்சரியம் இல்லை நிறைய வாட்ஸ்அப் சேட்ல பார்ட்டி ஃபண்ட் மென்ஷன் பண்ணிருக்காங்க பார்ட்டி ஃபண்ட் டிஎம்கே இருக்கு அதையும் கூட அமலாக்கத்துறை அந்த இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேஜ் டோசியர்ல அதையும் கூட ஹைலைட் பண்ணிருக்காங்க பார்ட்டி ஃபண்ட் அப்படின்னு அவங்க பண்ணி பிரைவ கலெக்ட் பண்ணிருக்காங்க ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்டர் இது நேரு அவர்கள் சாதாரணமாக பத்திரிகை அன்பர்கள் கேட்கும் பொழுது கடந்து போயிட்டாங்க அதாவது இதுல ஒன்னும் உண்மை இல்ல இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நான் இதன் மீது கோர்ட்ல பாத்துக்கிறேன் அங்க பாத்துக்கிறேன் மறுபடியும்த்திரிக்கையாள சந்திப்பில் நாங்கள் என்ன சொல்ல விரும்புறோம் எட்டு கோடி ரூபாய் முதல் ஊழல் இன்ஜினியர் ரெக்ரூட்மெண்ட் ஒரு இன்ஜினியருக்கு இருபத்தஞ்சு முப்பத்தி அஞ்சு லட்சம் லஞ்சம் இரண்டாவது நேரு அவர்கள் பெறக்கூடிய ஒப்பந்தக்காரர்கள் ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீத லஞ்ச படம் அந்த பணம் துபாய்க்கு போகுது ஹவாலால அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்ட்டி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படி இருந்தும் கூட அடிப்படை எஃப்ஐஆரே இதில் இல்லை ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணால் தான் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை மணி லாண்டரிங்கெல்லாம் அவங்க ஆக்ஷன் எடுக்க முடியும் இதையும் கூட உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரோம் மூன்றாவது இன்று நேர் அவர்களுடைய அமைச்சரவையில் நடந்திருக்கக்கூடிய குளறுபடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட் ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறை அதுல ஊராட்சி செயலாளர் பஞ்சாயத்து செக்ரட்டரி ஊராட்சி செயலாளருக்கான ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்கு இந்த ஊராட்சி சேனல் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் எக்ஸாம் இன்டர்வியூ ரெண்டு சேர்த்தி தான் நான் எப்படி பார்த்தா இன்டர்வியூ வந்து இன்னைக்கு நாளைக்கெல்லாம் நடந்திருக்கணும் ஆனால் நேற்று சாயங்காலம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி சாயங்காலம் ஒரு மெசேஜ் எல்லாத்துக்குமே குறுஞ்செய்தி வருது இந்த மாதிரி இன்டர்வியூ கேன்சல் ஆயிருச்சு அப்படின்னு இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு யாரெல்லாம் அந்த வெப்சைட் ஓபன் பண்ணி பார்க்குறாங்களோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை வெப்சைட் ஓபன் பண்ணி பாக்குறாங்களோ எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக் என்னன்னா யாரெல்லாம் இன்டர்வியூக்கு குவாலிஃபைடு ஒரு புது லிஸ்ட போட்டிருக்கிறாங்க அந்த லிஸ்ட் எவ்வளவு குளறுபடியா இருக்கு ஒரு மூணு உதாரணத்தை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் இன்னைக்கு கோயம்புத்தூர் என்னோட செல்போன்ல வந்து கோயம்புத்தூர் இருக்கு அதுல நீங்க யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கிறாங்க பிசி உமன் பிசி மேல் உதாரணத்துக்கு அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பிசி உமன் வந்து ஐநூறு மார்க்குக்கு நானூத்தி தொண்ணூத்தி நாலு வாங்கி செலக்ட் ஆயிருக்கிறாங்க நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாங்கி செலக்ட் ஆயிருக்காங்க அதே பிசி உமன் ரிஜெக்ஷன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தாறு வாங்கி ரிஜெக்ட் ஆயிருக்காங்க போட்டாங்கன்னு யாருக்குமே தெரியல அதாவதுல வந்து இன்டர்னல் கோட்டா இருக்கு அவங்க தமிழ் மீடியமா அவங்க வந்து விடோவா அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா இல்லை அவங்க வந்து இதற்கு முன்பே படை வீரராக இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற வெயிட்டேஜை வச்சு பார்த்தாலும் கூட இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அல்ல ஊராட்சி செயலாளர் அதனுடைய லிஸ்ட நீங்க பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத லோவர் மார்க் வாங்கினவங்க இன்டர்வியூ குவாலிஃபை இருக்கிறாங்க சேம் பாராமீட்டர் மீட் பண்ணிருக்கக்கூடிய அதை விட அதிகமா மார்க் வாங்கி இருக்கிறவங்க குவாலிஃபை ஆகாம இருக்கிறாங்க கோயம்புத்தூர் கரூர் மதுரை இந்த மூன்று மாவட்டத்தினுடைய லிஸ்ட நாங்க அனலைஸ் பண்ணத பத்திரிகை என்பர்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச உடனே வாட்ஸ்ஆப்ல ஷேர் பண்றோம் அதாவது செலக்ட் ஆனவங்க கிரைடீரியா என்ன நாட் செலக்டட் கிரைடீரியா என்ன செலக்ட் ஆனவங்க கிரைடீரியா விட நாட் செலக்டட் பெட்டரா இருந்து செலக்ட் ஆகல இவ்வளவு வெளியிட்டிருக்கக்கூடிய லிஸ்ட் இதிலும் கூட லஞ்சம் இருப்பதாக பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது என்று காலையில் இருந்து தொடர்ச்சியாக ஒரு மூத்த அமைச்சருடைய துறை ஒரு மாதத்தில் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி அதன் பிறகு ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் இன்னொரு ஊழல் மூன்றாவது முறையாக இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இன்டர்வியூ பட்டியல் இதிலும் கூட பெரிய அளவில் குழப்பம் இருக்கு ஆனா முதலமைச்சர் எதையும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை நேரு அவர்களும் எதையும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை பொறுப்பு டிஜிபிக்கு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்கிறாங்க அதனால் யாருமே எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு தயாராக இல்லை இந்தியால எங்கேயும் நடக்காத அநியாயம் இங்கே நடக்குது அதனால இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு மட்டுமில்ல டோசியர் கொடுத்து ப்ரூஃப் கொடுத்தும் கூட நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன் என்று ஒற்றை கருத்துல எங்க தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் இருக்கிறாங்க இதை வந்து நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம்